அன்பர்களுக்கு வணக்கம். சப்த கன்னியரை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். சப்த கன்னியருக்குரிய மந்திரம் சொல்லி நம்ம வழிபட்டோன்னா சகலமும் நமக்கு கிடைக்கும். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ப்ளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். சப்த கன்னியரோட வழிபாடும் அம்பிகை வழிபாட்டின் ஒரு அங்கம்தான். கிராமிய தெய்வ வழிபாடுகளில் இந்த சப்த கன்னியர் வழிபாடும் முக்கியத்துவம் வாய்ந்தது. இவர்களை சப்த மாதாக்கள் வழிபாடு என்று குறிப்பிடுகின்றோம். சண்டமுண்டர்கள் என்ற அரக்கர்களை அழிக்க உருவானவர்கள்தான் சப்த கன்னியர்கள். ஆம், உருவானவர்கள் என குறிப்பிட காரணம், மனித கர்ப்பத்தில் பிறக்காமலும் ஆண் பெண் இணைவு இல்லாமலும் பிறந்தவர்கள். அம்பிகை எனப்படும் சக்தியின் அம்சத்திலிருந்து உருவானவர்களே இந்த சப்த கன்னியர்கள். சப்த கன்னியர்கள் யார் யார்னா பிராமி, மகேஸ்வரி, கௌமாரி, வைஷ்ணவி, வாராகி, இந்திராணி, சாமுண்டி. அம்பிகையின் முகத்திலிருந்து உருவானவர் பிராமி. மேற்கு திசைக்கான அதிபதி, கல்விக்கு அதிபதி கலைவாணி என்றழைக்கப்படும் சரஸ்வதியின் அம்சமாவாள். மாணவர்கள் படிப்பில் சிறந்து விளங்க இம் அம்மனை வணங்கினால் வெற்றி நிச்சயம். மகேஸ்வரி அம்பிகையின் தோளில் இருந்து உருவானவள். ஈஸ்வரன் இவளது சக்தியால் தான் கொடியவர்களை சம்ஹாரமே செய்கிறார் என்றால் அதிலிருந்து இவளின் பெருமையை தெரிந்து கொள்ளலாம். வடகிழக்கு என்னும் ஈசானியம் திசையில் நிர்வகித்து வருபவள். இவளது வாகனம் ரிஷபம். நமது கோபத்தை போக்கி சாந்தத்தை அளிப்பாள் மகேஸ்வரி. கௌமாரி என்றால் குமரன். அம்பிகையின் இன்னொரு அம்சம் கௌமாரி. முருகனின் அம்சமே கௌமாரி. இவளுக்கு ஷஷ்டி, தேவசேனா என்ற வேறு பெயர்களும் உண்டு. அஷ்டதிக்குக்கும் அதிபதி இவளே. மயில் வாகனத்தில் வருபவள். வைஷ்ணவி தேவி அம்பிகையின் கையிலிருந்து உருவானவள். சகல சௌபாகியங்களையும் அளிப்பவள். செல்வ வளம் அனைத்தையும் தருபவள் வைஷ்ணவி. இந்திராணி அம்பிகையின் பிறப்புறுப்பிலிருந்து தோன்றியவள். வாழ்க்கை துணையை அமைத்து தருவதிலும் காமசூத்திரத்தை தருபவளும் இவளே. மணமாகாத ஆண்கள் மற்றும் பெண்கள் இந்திராணியை வழிபட்டால் மிக பொருத்தமான வரன்களை அடைவார்கள். வாராகி அம்மன் அம்பிகையின் பிருஷ்டம் பகுதியிலிருந்து உருவானவள். விருஷ்டம் பகுதி நமது கழிவுகளை வெளியேற்றுவதும் உடம்பை தாங்குவதும் ஓய்வு தருவதும் ஆகும். பன்றி முகத்தோடு காட்சியளிப்பவள். இவள் அம்பிகையின் முக்கிய மந்திரியாக விளங்குகின்றாள். சப்த கன்னிகளில் பெரிதும் வேறுபட்டவள். மிருக முகமும் தேவகுணமும் கொண்ட இவள் பக்தர்களின் துன்பத்தை போக்கி இன்பத்தை அருள்பவள். வாழ்க்கையே முடிந்துவிட்டது என்ற நிலைமையில் கூட வாராகியை வழிபட்டால் அனைத்தும் மாறிவிடும். சாமுண்டி ஈஸ்வரனின் நெற்றிக் கண்ணிலிருந்து தோன்றியவள். இவளே பத்ரகாளி. தனது கோரமான முகத்தை மாற்றி சாமுண்டியாக ஆனவள். இவள் தனது 6 சகோதரிகளுடன் சேர்ந்து தாருகன் என்ற அரக்கனை அழித்தாள். சப்த கன்னிகளில் சர்வ சக்தியும் கொண்டிருப்பவள். மனிதர்களுக்கு மட்டுமல்ல தேவர்களுக்கே வரங்களை அருள்பவளும் இவளே. சப்த கன்னியரை வழிபட்டோன்னா சகலமும் கிடைக்கும். இதை நான் சொல்லி தான் உங்களுக்கு தெரியணும்னு கிடையாது. எந்த துன்பத்திலும் சப்த கன்னியரை வழிபட்டோன்னா கை கொடுத்து உதவுவாங்க. பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம், அன்போடு இருப்போம், பெரியவர்களை மதிப்போம், நம்பிக்கையோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.